அதுவும் ஃபாஸ்ட்டாக போட்டார். அதனால் நம்ம ஓடத்துக்கு மெலோடி போடுறதுன்னா போடவே மாட்டார், வைக்க மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த படத்தில் சூப்பர் மெலோடி. ரெண்டு குத்துங்கிறது நம்ம நம்ம ரெகுலர் குத்து. அந்த மெலோடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் ராசி பாருங்க, பாயில ஆஃப் பண்ணிட்டாங்க. அதை அவர் நினச்சிருப்பாரு, இது நம்ம ராசியில் பேரரசு ராசி, அது பக்கத்தில் உட்காந்தனால மெலோடி கூட பாதியில் கட் பண்ணிட்டாங்க. நான் பண்ணல சார், அது என்னமோ. ஆனால் படம் சாங் நல்லா இருந்துச்சு. திருப்பி ஒரு நான் போட்டு கேட்டுறேன். ஆராதியா அத்தாடி, யாரா தீயா பேசுறது அப்படின்னா அது ஆராதியா. இன்னைக்கு உங்கள் ஸ்பீச் தான். நீங்கள் தீபாக்கெல்லாம் பயமுத்துவாங்க, நீங்கள் பயந்துடாதீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன போல்டாக பேசுறதுக்கு ஆள் இல்லை இப்போ. அக்கா சினிமாவில் எல்லாருமே இப்படி பேசினா வாய்ப்பு போயிருமோ, அப்படி பேசினா அவங்க கூட மாட்டாங்களோ, இப்படி பேசினா அரசியல்வாதிகள் பிரச்சனை பண்ணுவாங்களோ, இப்படி பேசினா தேட்டர் கிடைக்காதோ, இப்படி அமைதியாக அமைதியாக இருந்து நாசமாக போச்சு சினிமாவுக்கு. பேசணும், யாரோ பேசணும். வாய்ப்பு வருது வரல வச்சு செஞ்சிடணும். தமிழச்சி வரும்ல வீரம். ஆ ஆமாம், நம்ம நடிப்பில் காட்டுற மாதிரிலையோ பேச்சில் அது தமிழச்சி நம்ம காட்டிடணும். கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம இயக்குனர்லாம் ஒரு ஹீரோ போகிறதுக்கு தமிழ்காரனும் பார்ப்பாங்க, ஒரு வில்லனை போகிறதுக்கு தமிழ்காரனும் பார்ப்பாங்க, துணை நடிகர்லாம் தமிழ்காரனாக இருக்கணும்னு பார்ப்பாங்க. கதாநாயகி பார்க்க மாட்டோம். எந்த டேட்டும் அது வந்து நமக்கு யார் கரெக்டாக இந்த உலகத்துக்கு கதையாக இருக்குமோ கரெக்டாக இருக்குமோ அதை போட்டுருவாங்க. சீக்கிரம் நிறைய இயக்குநர்கள், தமிழ் இயக்குநர்கள் உங்களை அழைப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆ சம்யுக்தா கரெக்டாக இருந்துச்சு உங்களுக்கு. இந்த போலீஸ் கெட்டப்பு ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு, நல்லா ஆஃப்டாக இருந்தது. ஆந்திராச்சுக்கு டப்பு கொடுக்கணும் சாதாரண விஷயம் இல்லை. ரஜினி சாரே கொஞ்சம் திணறினார் பாட்ஷா அப்படின்னா கரெக்டாக பண்ணி வாழ்த்துக்கள்.